நல்லா இருக்குல்ல?
ஏய், என்ன காட்டுங்கம்மா.
நில்லுங்கடி நில்லுங்கடி. எப்படி
எப்படி?
நீ வேணா ஆன்ட்டி அப்படிவா. இங்க வா, எங்க ரித்திகாவே காணுமே, எங்க இருக்கு?
ஆமா.
எங்கடி? ஏ நம்ம ரெண்டும் ஒரே கலர் மாதிரி இருக்குல்ல?
ஆமா.
இல்லடி.
போயிட்டு பண்ணலாம் வாங்க.
பின்னாடி ஒன்று போயிடுச்சு.
ஏய், இந்த பக்கம் என்னடா ஓரத்தில் நடக்காத?
அவ்வளவுதான், வருங்கால தான் நடக்கணுமா.
அரோகரா சொல்லுங்க.
வீரவேல் சுற்றி வந்து கோயிலெடுத்து போட்டு ஞான சக்தி வேல் ஞான சக்தி வேல் தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்.
அரோஹரா
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பால தண்டாயுத பாணிக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு.
அரோஹரா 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 அரோஹரா. வருவ நெஞ்சம் காணுதே
வருவது நெஞ்சம் காணுமே எனையாளும் ஆண்டவனை வேலவா, எனையாளும் ஆண்டவனை அதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வார்.
ஆண்டவனே எழில் வேலவா எனையாளும் ஆண்டவன் எல்லாம் என்னை நாடி பேர் நல்லருள் பெருமாள் கோயில் போக சொன்னாங்க. இல்ல இல்ல பெருமாள் கோயில்ல வாங்கலாம். இருங்க நம்ம அங்க போய்க்கலாம். போயிட்டு ஒரு மாலையும் இதுவும் வாங்கணும். அச்சனா இந்த இங்க இங்கக்குள்ள வரும்போது வாங்கிக்கலாம்.
ஏன் சரவணா? முருகா முருகா வேல் முருகா. இங்க கூட காவடி எடுக்கலாம் போலண்டி, காவடி என்ன எடுக்கலாம் போல.
மேம் இந்த இடத்துல எவ்வளவு ஃபாஸ்டா? ஓ
அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்களா? இங்க சில பேர் வாடகைக்கு இருந்தா வாங்கலாம்.
வீட்டுல வாங்கலாம். ஆமா நம்ம
பெருமாள் கோயில் கீழே ஒரு இதுவா இருக்கு, விநாயகர் கோயில் இருக்காடி அடிவாரத்துல.
மேல மட்டும் பெருமாள் தெரியலையே மேம்.
அவர் பண்ணாரு, அரிசி கடைக்கார் பண்ணாரு.
நீங்க ஆ
போயிட்டீங்களா கோயிலாண்டன்னாரு. ஆ வந்துட்டோம் சார், இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரும் பொண்ணும் வந்துட்டு இருக்காங்க பைக்கில்.
ம் ம்
வந்தோடனே கும்பலாக போகிறோம், அவருக்கு மட்டும் திருப்பி எல்லாம் வந்து இட்டுன்னு போக மாட்டோம். சரி சார் நீங்கள் வந்துட்டு
ஆமாம் ஆமாம் அவர் வரட்டும்.
நீங்கள் வாங்க, எல்லாரும் கும்பலாக நின்றுட்டு சொல்லுங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ வாங்கலாம். முன்னாடி தான் மேம் போய் வாங்கணும். ஆ
அங்கே வாங்கிட்டே வரலான்னாலும் இது எங்கே சாப்பிடுவோம் எல்லாரும் போகணும்.
என்ன வேணும் என்ன வேணும்?
என்ன வேணும்ப்பா?
ஸ்நாக்ஸ் இருக்கு, சாப்பிட்றியா?
அது வேண்டாம் சார்.
சிப்ஸு கொடுங்க.
என்ன வேணுமா?
ஏங்க சிப்ஸு கொடுங்க.
சாப்பிட்றியா? அதுதான் இதுலேயே இருக்குது சாப்பிடு.
அப்புறம்
ஆ அதுதான் பிஸ்கட் சாப்பிட்றியா பாப்பா?
சாப்பாடு பார்த்துட்டு இருக்கிறாளா?
வீடியோ தான்
மனிஷா தெரியலமா.
எனக்கு ஏன் தெரில, என் கண்ணே தெரியல. தெரியுதா?
என்ன சாப்பிடணும்? சாப்பாடு வேணாம்.
எடு அப்படி.
தான் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
யாரும் தெரியக்கூடாது.
எப்படி ஜாலியா தானே இருப்பேன்.
என்னடி பண்ற?
ஏ அப்படி திருப்பினண்டி
பறவையெல்லாம் ஜாலியா பேசிக்கிட்டு வந்தேன். சரி சரி, ஒன்றும் இல்லை, நீ வா, இரு கொஞ்ச நேரம் உட்கார்.
ஓவராலா கவர் பண்றேன்.
நீ வச்சு உட்காந்துடுற,
வாங்க தனுவா, அது வாங்கி நீ கவர் பண்ணு.
அப்படி நீயா?
நீ உட்காந்துரு.
ஏ கேர்ள், இப்படி கேர்ள் ஃப்ரண்ட் கேமரா போட்டு வச்சிருக்கா, அவ பேக் போடாம.
கேமரா வாங்கலாம். இருங்க, நம்ம அங்க போய்க்கலாம். போயிட்டு ஒரு மாலையும் இதுவும் வாங்கணும். அச்சனை இந்த இங்க இங்க கூட வரும்போது வாங்கிக்கலாம்.
ஏன் சம்மா
மேம் இந்த இடத்துல எவ்வளவு ஃபாஸ்டா?
எடுக்கலாம் போலண்டி, காவடி என்ன எடுக்கலாம் போல.
ஓ
உங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்களா? இங்க சில பேர் வாடகைக்கு இருந்தா வாங்கலாம்.
வீட்டுல வாங்கலாம். ஆமா, நம்ம
பெருமாள் கோயில் கீழே ஒரு இதுவா இருக்கு, விநாயகர் கோயில் இருக்காடி அடிவாரத்துல.
மேல மாட்டேன். பெருமாள் தெரியலையே மேம்.
அவர் பண்ணாரு, அரிசி கடைக்காரர் பண்ணாரு.
நீங்க ஆ
போயிட்டீங்களா கோயிலாண்டன்னாரு. ஆ வந்துட்டோம் சார், இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரும் பொண்ணும் வந்துட்டு இருக்காங்க பைக்ல.
ம் ம்
வந்தோடனே கும்பலா போறோம். அவருக்கு மட்டும் திருப்பி எல்லாம் வந்து இட்டுன்னு போக மாட்டோம். சரி சார், நீங்க வந்துட்டு
ஆமா ஆமா, அவர் வரட்டும்.
நீங்க வாங்க, எல்லாரும் கும்பலா நின்றுட்டு சொல்லுங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்றேன்.
அணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.
அக்காக்கு சரி, நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆண்டி சத்தமா பாடுங்க. தனு, தனுஷா, தனுஷா, தனுஷா.
தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தி செந்தில் நகரினிலே மருவி வளர் பெருமாளே.
அந்த பெரிய
ஹாய் கைஸ்.